தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவராக சோனியா காந்தி தேர்வாகிறார். காங்கிரஸ் எம்பிக்கள் கூட்டத்தில் சோனியாவின் பெயரை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே முன்மொழிந்திருக்கிறார். இந்நிலையில் காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவராக மீண்டும் சோனியா காந்தி தேர்வாகிறார் என்ற தகவல் வெளியாக இருக்கிறது. காங்கிரஸ் எம்பிக்கள் கூட்டத்தில் நாடாளுமன்ற குழு தலைவராக சோனியாவின் பெயரை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே முன்மொழிந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
பாலா, டெல்லியில் நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய கூட்டத்தில் தற்போது சோனியா காந்தி அவையினுடைய தலைவராக தற்போது தேர்வு செய்யப்பட்டுள்ளார். முக்கியமாக நாடாளுமன்றத்துடைய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக மீண்டும் தற்பொழுது சோனியா காந்தி அதிகாரப்பூர்வமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவால் இந்த ஒரு ப்ரொபோசல் என்பது முன்மொழியப்பட்ட நிலையில் அனைத்து தலைவர்களும் ஒருமித்த கருத்தை எட்டி அவரை சோனியாவை மீண்டும் நாடாளுமன்றத்துடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக தற்பொழுது மீண்டும் தற்பொழுது தேர்வு செய்திருக்கிறார்கள். அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தற்பொழுது காங்கிரஸ் கட்சியானது வெளியிட்டுள்ளது.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களுக்கு. காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவராக சோனியா காந்தி மீண்டும் தேர்வாகிறார். நடைபெற்று வரக்கூடிய காங்கிரஸ் எம்பிக்கள் கூட்டத்தில் சோனியாவின் பெயரை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே முன்மொழிந்திருக்கிறார்.